கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் நான்கு முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகும். பதினேழாம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுறது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam த்திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் Rishabham த்திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் சனி வக்கரமாக இருந்தாலும் நிறைய பேர் புது வேலை, புது புது வேலைக்கு ஜம்ப் அடிக்கிறது, பழைய வேலை, பழைய ஆர்டர், பழைய விஷயங்கள்லாம் இப்போ எடுத்து பண்ணுறது. ஸோ வேலைகளில் நிரந்தரத்தன்மை கொடுக்கும். ஆனால் இருக்கிற வேலையை கோட்டை விட்டுறக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். பழைய ப்ராஜெக்ட் வரும், பழைய வேலை, பழைய ஆட்கள்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆவாங்க. நினச்சது நடக்கும்.
எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கும் பொழுது ரொம்ப மறைமுகமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். மறைமுக இடங்களில் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க ஆர்டர் கிடைக்கும், அக்ரிமெண்ட் போடுவீங்க. வாழ்க்கை துணைக்கு அப்பா மூலியமாக நல்லது நடக்கும், மாமனார் மூலியமாக நல்லது நடக்கும். இரண்டாம் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தனித்த குரு உங்களுக்கு நானாம் இடத்துல உட்காந்துருக்க போகிறார், அது சுக்கிரனுடைய வீட்டில். ஸோ அதனால் வந்து வங்கியில் பணிபுரியக்கூடிய நபர்கள் சற்று கவனமாக இருக்கணும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அஞ்சாம் இடத்துல சனி உட்கார போகிறார், ஐ மீன் செவ்வாய் உட்காந்துருக்க போகிறார் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம். இந்த இந்த மாதம் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் செவ்வாய் அங்கே உட்காந்துருக்க போகிறார். ஸோ வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், பூர்வீக சொத்துக்கள், அது சம்மந்தப்பட்ட பணம் எதுவாக இருந்தாலும் வரும். ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம், நல்ல கலைஞர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. வண்டி வாகனங்கள், பெண்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், ஹெல்த்தில், அதுவும் மறைமுகமாக பகுதிகளில் கவனம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் முழுக்க முழுக்க இருக்கிறது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்கரகாழி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.